அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் சிம்மம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டின் தொடக்கம் எப்படி அமைய போகுது, அது மட்டும் இல்லாமல் இந்த சிம்மம் ராசி அன்பர்களுக்கு இவங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் நல்ல மாற்றங்கள் என்ன, இந்த சிம்மம் ராசிக்காரர்களின் குணாதிசயம் எப்படி இருக்கும், இது மாதிரியான முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தாலுமே மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. சிம்மம் ராசி அப்படின்னு சொன்னாவே மற்றவங்களுக்கு உதவும் குணம் தாராளமாக இருக்கும். மற்றவங்க கிட்ட அன்பு காட்டும் விஷயத்தில் ரொம்பவும் தாராள மனப்பான்மை கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்க இந்த சிம்மம் ராசி அப்படின்னு சொன்னாலே நிறைய விஷயங்கள் எல்லோருக்குமே பிடிச்ச மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் உங்களோட வாழ்க்கையில் உங்களுக்கே பாதகமாக அமைஞ்சிருக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு வரக்கூடிய கோபம் தாங்க. இந்த கோபத்தை நீங்கள் கட்டாயம் குறைச்சிக்கணும். இந்த முன்கோபத்தால் உங்களோட வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை இழந்திருப்பீங்க. அதன் பிறகு தான் உங்களோட கோபம் எவ்வளவு தவறானது அப்படிங்கிறதே நீங்கள் யோசித்து பார்த்துருப்பீங்க. கோபத்தை குறைப்பதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில் உங்களோட நல்ல குணங்களால் நீங்கள் நல்லா மேம்பட்டு வர முடியும். உங்களோட கருத்து வேறுபாடு உங்களோட குடும்பத்தில் அதிகமாக நிலவுங்க. நண்பர்கள் மத்தியிலையுமே கருத்து வேறுபாடு அதிகமாக இருக்கும். இதன் மூலமே கோபப்பட்டு நிறைய பேசியிருப்பீங்க. கோபம் வந்தால் எந்த எல்லைக்கும் செல்லக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்களுக்கு உங்ககிட்ட அதிகமாக பிரியமாக இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்டையுமே கோபப்பட்டிருப்பீங்க. கோபத்தை குறிச்சிங்கன்னா உங்களோட மன வாழ்க்கை ரொம்பவும் சிறப்பான பலன்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். பனிரெண்டு ராசிகளுக்குமே அவங்களோட ராசி அதிபதியை பொறுத்து குணாதிசயம் அப்படிங்கிறது மாறுபட்டு காணப்படுங்க. அனைத்து ராசியோட அறிகுறிகளும் தன்மைகளும் ஒன்றுக்கொன்று வேறுபட்டு தான் இருக்கும். சிலர் இயல்பிலேயே கோபப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. சிலர் இயல்பிலேயே ரொம்பவும் மென்மையானவங்களா இருப்பாங்க. உண்மையிலேயே எந்த ராசியை எந்த கிரகம் ஆளுதோ அதை பொறுத்து தான் அவங்களோட குணங்கள் அப்படிங்கிறது மாறுபடும். ஜோதிட சாஸ்திரப்படி அனைத்து ராசிகளுமே சிறப்பு வாய்ந்தவை தாங்க. கடந்த சில நாட்களாகவே பன்னிரெண்டு ராசிகள்லையுமே அவங்களோட ராசி அதிபதியால் நிறைய முன்னேற்றங்கள் இருக்கும். ஒரு சிலருக்கு எல்லாமே அவங்களோட வாழ்க்கையில் இது வரைக்கும் பட்ட துன்பங்கள் போதும்டா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு துன்பங்கள் இருந்திருக்கும். ஆனால் இப்போ வரும் காலங்கள் அனைத்துமே பிறக்கும் புது வருடம் பன்னிரெண்டு ராசிகளுக்குமே சிறப்பான காலகட்டங்கள் அமையும். உங்களோட ஒவ்வொரு முன்னேற்றத்திற்கான ஒவ்வொரு வழிவகையுமே உங்களாலேயே அமைத்து கொள்ளும் வாய்ப்பை பெறுவீங்க. அந்த வகையில் இந்த சிம்மம் ராசி அப்படின்னு சொன்னாவே பொதுவாக இவங்கக்கிட்ட தாராள மனப்பான்மை அதிகமாக இருக்கும். தைரியம், அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே துணிந்து செயலாற்றக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்களுக்கு இயற்கையிலேயே உதவும் மனப்பான்மை அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. யார் ஒருத்தர் உங்ககிட்ட இல்லைன்னு சொல்லி கேட்டாலும் தயங்காமல் உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்ககிட்ட இருக்கோ இல்லையோ கடன் வாங்கியாவது உதவி செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. இயற்கையிலேயே இந்த குணம் உங்ககிட்ட இருக்குது. மேலும் மற்றவங்கள எளிதில் நம்பக்கூடியவங்களா இருப்பீங்க. அவங்க சொல்கிறது சரியா தவறோ அதெல்லாம் யோசிக்கவே மாட்டீங்க. உங்ககிட்ட உதவி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டாவே சந்தேகமே படாமல் அவங்க சொல்கிறது சரியா தவறான்னு கூட யோசிக்காமல் உதவி செய்யணும் அப்படிங்கிறதுல கவனமாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சிம்ம ராசிக்காரங்க பக்தியில் ஆழ்ந்திருப்பாங்க. பக்தி, கடவுள் இதெல்லாம் நம்பக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க சமய நடவடிக்கைகள் நடவடிக்கைகளில் தீவிரமாக ஈடுபடக்கூடியவங்களா இருப்பாங்க. யாருக்காகவும் எந்த ஒரு விஷயத்துக்காகவுமே இந்த சிம்மம் ராசி அப்படின்னு சொன்னாவே அநீதி இழைக்க மாட்டாங்க. பதிலுக்கு மற்றவங்க கிட்ட இருந்து அதையே எதிர்பார்க்கிறவங்களா இருப்பாங்க. இந்த சிம்மம் ராசி அன்பர்கள் நிறைய பேர் இவங்களோட வாழ்க்கையில நம்பிய வீணாக போயிருப்பாங்க. ஏன்னா இவங்களோட தாராள மனப்பான்மையே மற்றவங்க எளிதில் இவங்க உபயோகம் செஞ்சுருப்பாங்க. இந்த கோபம் சிங்கத்தின் கோபத்தை போன்று வருங்க. இவங்க நம் எவ்வளவுக்கு எவ்வளவு நம்புகிறாங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு கோபமும் வரும். இவங்க கிட்ட ஒரு தவறு செஞ்சு மாட்டிக்கிட்டா ஏன்டா அந்த தவறு செஞ்சோம் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இவங்களோட கோபம் இருக்கும். விரைவாக அமைதியும் அடைஞ்சிருவாங்க. அவங்க தங்களோட முடிவுகளில் உறுதியாக நிற்கக்கூடியவங்களா இருப்பாங்க. மற்றவங்களை பொதுவாக இந்த சிம்ம ராசிக்காரங்க பின்பற்ற மாட்டாங்க. இவங்களோட வாழ்க்கை, இவங்களோட ஸ்டைலு, இவங்களோட சொல்லு செயல் எல்லாமே தனித்துவமாக இருக்கும். யாரையுமே எந்த ஒரு விஷயத்திற்காகவுமே காப்பி அடிக்கிறது பிடிக்காது. இந்த சிம்ம ராசியில் இருக்கிறவங்க பணிந்து போகிறதுமே பிடிக்காதுங்க. யாருக்கும் எந்த விஷயத்திற்காகவும் அடிமையாக இருக்கிறதும் பிடிக்காது. அன்புக்கு மட்டுமே கட்டுப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. பொதுவாக எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே திறந்த மனப்பான்மையோடு செயல்படுவாங்க. இவங்களுக்கு இவங்களோட இயல்பு காரணமாகவே நிறைய எதிரிகள் இருப்பாங்க. அவங்க எப்படின்னா உங்களோட சிறப்பான குணநலத்தாலேயே எதிரிகளுமே உங்களை பார்த்து பயப்படக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஆனால் உங்களை பார்த்து நீங்கள் வாழக்கூடிய வாழ்க்கையை பார்த்து மற்றவங்க பொறாமப்படக்கூடிய அளவுக்கு இவங்களோட வாழ்க்கை இருக்கும். பொய் சொல்கிறது, ஏமாத்துறது இது எதுவுமே பிடிக்காது. சொந்தமாக சுயமாக அவங்களோட வாழ்க்கையில் உழைச்சி முன்னேறணும் அப்படிங்கிறப்ப இந்த மாதிரியான எதிர்ப்புகள் வரதாங்க செய்யும். இந்த சிம்ம ராசிக்காரங்க சூரியனின் தாக்கத்தால் பாதிக்கப்படுறவங்க. இது நெருப்பின் ஒரு அங்கமாக கருதப்படுது இந்த சிம்மம் ராசி. இது இவங்களை இந்த சிம்மம், இந்த கோபம் இதுவுமே வந்துட்டு ஒன்றுக்கு ஒன்று ஒத்து போகக்கூடியதாக இருக்குங்க. இவங்க அதிகமாக ஆத்திரம் அடையக்கூடியவங்களா இருப்பாங்க. மக்கள் இந்த சிம்ம ராசியில் இருக்கவங்க தைரியமானவங்களாகவும் அச்சமற்றவர்களாகவும் இருப்பாங்க. இந்த இவங்க கிட்ட பேசுகிறவங்க வந்துட்டு சொல்கிற கருத்தில் சரியாக இருக்கணுங்க. ஏதாவது தவறான கருத்து இருந்துச்சுன்னா அதை மன்னிக்கவும் மாட்டாங்க. அதே போல் மரியாதை அப்படிங்கிறது இவங்க எல்லோருக்குமே சம அளவு கொடுப்பாங்க. சின்னவங்க, பெரியவங்க, ஏழை, பணக்காரன் எந்த ஒரு வித்தியாசமுமே காட்ட மாட்டாங்க. ஆனால் அதே போல் தாங்க இவங்க எப்படி நடந்துக்கிறாங்களோ அது போல தான் இவங்களுக்கு எதிரில் இருக்கிறவங்களுமே இவங்கக்கிட்ட நடந்துக்கணும் அப்படிங்கிறதுல கவனமாக இருப்பாங்க. இவங்களை பற்றி அவதூறாக பேசுறது, இந்த புறம் பேசுதல், இது எல்லாமே பிடிக்கவே பிடிக்காது. இந்த மாதிரி பேசுகிற நபர்கள் எல்லாமே இவங்களோட வாழ்க்கையிலிருந்து வெறுத்து ஒதுக்கிடுவாங்க. இந்த சிம்ம ராசியை சேர்ந்தவங்க கூர்மையான மனம் கொண்டவங்களா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே முழு நம்பிக்கை கொண்டு செயலாற்றக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. இவங்க மிகவும் நேர்மையாக இருக்கணுன்றதுல ரொம்பவும் கவனமாக இருப்பாங்க. இவங்க கிட்ட இருக்கிற அனைத்து குணங்களுமே ஒரு கூட்டத்தில் கூட இவங்களை தனித்து நிற்க வைக்குங்க. சொல்லாக இருந்தாலும் செயலாக இருந்தாலுமே சிறப்பாக இருக்கும். இந்த சிம்மம் ராசி அப்படின்னு சொன்னால் அவங்க தங்களோட வேலையில் ஒரு சின்ன பதவியில் போய் சேர்ந்தா கூட சரிங்க, நம்பிக்கையாக விடாமுயற்சியாக உழைச்சி அந்த வேலையில் உயர் பதவியை அடையிற வரைக்குமே அவங்களோட உழைப்பு அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். இவங்களுக்கு ஆடம்பரமான மற்றும் வசதியான வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிறத விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க. பிறப்பால் இவங்க ஏழையாக இருந்தாலுமே இவங்களோட வாழ்க்கையில் இவங்களோட சொந்த முயற்சியால் நல்ல நிலைமைக்கு வர வரைக்கும் கஷ்டப்பட்டாவது உழைச்சி முன்னேறணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்க. வசதியான வாழ்க்கை வாழ்கிறதுக்கு இவங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும். மற்றவங்க தங்களோட வாழ்க்கை முறையால் பாதிக்கக்கூடாது அப்படிங்கிறதுலையுமே கவனமாக இருப்பாங்க. இவங்க மிகவும் உயர்ந்த லட்சியவாதிகளாக இருப்பாங்க. இது வந்துட்டு இவர்களின் பலம் அப்படின்னே சொல்லலாம். இவங்களோட இலக்குகளை அடையும் வரைக்குமே இவங்க திறம்பட செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களோட இலக்கை அடைவதற்காக மற்றவங்களோட வேலையில வந்துட்டு எதுவுமே டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. இவங்களோட பணிகள் வேலைகளே தனித்துவமாக இருக்கும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே. அது மட்டும் இல்லாமல் இந்த சிம்மம் ராசிக்காரர்களுக்கு காதல், திருமணம் அப்படின்னு வரும்பொழுது கரடு முரடான இயல்பு கொண்டவங்களா இருப்பாங்க. அவங்க அன்பின் மதிப்பு தெரிஞ்சு நடப்பாங்க. காதல்லாம் இவங்களுக்கு பெரிய விஷயமே இல்லைங்க. ஒருவரை காதலிக்கிறது, அவங்களுக்காக எல்லாத்தையும் செய்யறதுக்கெல்லாம் ரொம்பவும் தயாராக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களோட இவங்களுக்கு யார் உண்மையாக இருக்காங்களோ அவங்களுக்கு இவங்களும் உண்மையாக இருப்பாங்க. இந்த துரோகம் செய்கிறதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு. எவ்வளவு தைரியமானவங்களாக இருந்தாலும் சரிங்க, கோபக்காரர்களாக இருந்தாலும் சரி, இந்த துரோகத்தை மட்டும் தாங்கிக் கொள்ளவே முடியாது. அந்த ச விஷயங்கள்லாம் ரொம்பவும் இலகிய மனம் கொண்டவங்களாக இருப்பாங்க.
இவங்களுமே யாருக்குமே எந்த விதத்திலையுமே துரோகம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுல கவனமாக இருப்பாங்க. இவ்வளவு சிறப்பான குணம் படைத்த இந்த சிம்மம் ராசி அன்பர்கள் கோபத்தை குறைச்சி கொள்வதன் மூலம் இவங்களோட வாழ்க்கையில் இன்னுமே நல்ல ஒரு நிலைமைக்கு உங்களால் வர முடியுங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை தொடர்ந்து வரும். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி.